இனிய மாலை வணக்கம்.
ஆஹ் சந்தோஷம்.
அனைத்து உள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இனி என்றும் உங்களை சந்தித்து உங்களது பிரச்சனைகள் எனப்படும் குறைகளை நான் தீர்த்து வைப்பேன். நான் என்னும் சொல்லும் அகங்கம் ஆகங்கம் நிலைப்படும் இருக்கும் தர்மத்தின் சூழல் கொண்டு இருக்கின்ற வாயுகார புத்திரன் எனும் அனுமானாக இருந்து ஜத பிரத புண்ணிய மார்க்கத்தில் இருந்து நான் உங்களது கர்ம வினையை தீர்ப்பேன். சரி, இன்னைக்கு என்ன வகுப்பு எடுக்கலாம்? அந்த சாய்ஸை நான் உங்ககிட்டே விடுறேன்.
இன்னும் வகுப்பு எடுக்கலாம் ஐயா? ம்.
என்ன வகுப்பு எடுக்கலாம் அதை மட்டும் சொல்லுங்க.
ஐயா, பிர- பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தோட தொடர்பு கூடி நிக்கணும்னு என்னாச்சும் ஒரு சொற்பொழிவு சொல்லுங்க ஐயா.
முதல்ல குரு வணக்கம், அதுக்கப்புறம் இறை சித்தம், ஞானத்துக்கு கூடிய இருக்கக்கூடிய அம்பிகை. ஓம் பிரதிவித்யானம் பிரதே விஷமம் திரகாயத்யம் பிரதிசூட்சமதேவிகல்யம் அஸ்மத்ரதே மகாலட்சுமி மமி பிரதயோதனம் தந்த்ருமாதயனபே வித்யா கமலலோவிஷ ஆத்மா யககரணி மத்யாசனம் குரு பிரம்மே குரு பிரம்மாயத்ய கணபதி குருஷான பிதம்பரே அகம் பிரித்யம் பிரகதாயகம் குருவாசத்யம் குருவி தனதான புண்ணியம் குருவித்வே குருதக்ஷண பிரதிமுகத்ரகே தானா பிராத்யா மாயகல்பகவிதே குருவித்ராயக குரு நமஸ்கார புண்ணிய பிரதி. முதல்ல கற்ப விருட்சக கோணம் எனக்கூடிய சுழிமுனை தீர்த்தம் எனக்கூடிய ஞான பிரகாயம், ஞான பிரகாயம் அப்படின்னு தவம் பண்ணும்போது, நாம் தவம் பண்ணும்போது ஞானத்துக்குடைய மந்திரங்களை படிக்கும்போது அந்த தவசக்தியில உங்களுடைய விண்ணப்பங்கள், கர்மம் தீர்க்கும் விண்ணப்பங்கள், தர்மத்தை செய்யக்கூடிய நற்காரியங்கள், சொந்த பந்தங்களுக்கு ஏற்படக்கூடிய உறவின் இன்னல்கள், சேமிப்பு, கஷ்டம் நஷ்டம் எனக்கூடிய தொழில் ஸ்தாபனங்கள், முன்னேற்றங்கள் எல்லாத்தையும் அதில் வச்சுக்கங்க. அந்த தியானத்துல ஒரு வகுப்பா, ஒரு முறையா, ஒரு தேவையா நீங்க வச்சுக்கோங்க. அந்த தேவைக்கு நான் ஆத்ம யோக சதாயன்ய கணபதி மூல சன்னிய சனு சக்கரத்தை நான் இயக்கிறேன். எல்லாம் தியானத்துக்கு போங்க. ஓ ரிதவிம் பிரதி கணம் பிரதி கஜனானம் சவப்பிரதே மாசிகம் கல்பவிதோச்சனம் புத்திஷ்டம் மம பூர்ணிமம் யாக்யம் தனுசோஷணம் புண்ணியம் மகாகல்பம் விருதோச்சனம் யககாரியகம் சத்யம் தவசானகணம் போதிஷனம் பியகரு ஆத்மகதே அதிசன்யம் பத்மபுஜோஷணம் மகதடயோகிதா அங்யம் தானகும்பகருதே மகாலட்சுமி ஸ்வர்ண அபிவிருத்தியும் மகாபைரவதி காலக்ரதாய சக்கரரூபிணி காத்யாயனி சாமுண்டி பைரவி வதகூரணகாரகி தனப்ரஜம் தனேகம். ஓம் சல்பகதே நமஸ்து. ஓம் வித்ரகயே நமஸ்து. ஓம் ஹ்ரீதயகே நமஸ்து. ஓம் பிராணயகே நமஸ்து. ஓம் முஷனகதயே நமஸ்து. ஓம் விருத்ராதயகே நமஸ்து. ஓம் விஷணதந்தே நமஸ்து. ஓம் யாகி பரமே நமஸ்து. ஓம் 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 அருகற்றை விளம்பை நாடி நிகை தரும்பு கணிகற்றை தேடி நிகை தருமேன் கூடி நிகயத்தின் வசித்திரும்பேன் வதிகையாத்தகந்தை தலையற்று கபாலம் சிதற்படையம்பேன் தானிகையமத்து தலிகையான் விட்டேதோ. ஓம் ஓம் ஷாமம் ஓம் ஷகேதயம் ஓம் ரிஷமதே ஓம் த்ரத்தே வரகமுகிதமதே ஓம் மதுக்ரூத்யதனம் யாக்யானாயதம் புண்ணியபௌஷதனம். எல்லாம் கண்ணை விழித்திடுங்க, கண்ணை திறங்க. எல்லாரும் பெரிய போட்டோ. ஆ கண்ணை திறங்க. நாலகை அப்பரும் உடற்கையிலே வாசி செய்து கோலமும் விளையாடி சித்தர் பெருமானும் நாலடி தோன்றுமகையும் சித்தே வருகாணி மூலமை ஒளி சித்தே நாலகை தோன்று கர்மவினை என்பறுத்து யாதார் தீர்த்து கூடும் உனைப்பற்றேன் உனைப்பற்றேன். அதாச்சும் நாலடி சித்தர்கள் சேர்ந்து நால்வழி நூல்களும் எழுதி கர்மத்தை தோற்றுவித்து தர்மத்தை செய்து ஆகணம் ஏகணம் என்று ஆணினை பெண்ணினை இணைத்து நூலாசை பின்னல் போல் இருக்கின்ற கூட்டை மாயமாய் உடைத்து சூரியன் என்னும் கதிர் ஜோதியை அடைந்து சூட்சமத்தில் அத்தனால் சித்தனால் பிறக்கலாம். இதுதான் உண்மை தாய்.